அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் MK Channel சார்பாக வரவேற்கிறேன். கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா, இந்த ஒரு வார்த்தை ஆயிரம் கீதைக்கு சமமாகும் வார்த்தை என்கின்றனர் அறிவில் சிறந்த பெரியவர்கள். இந்த வார்த்தையை யார் யாரிடம் எதற்காக எந்த சூழ்நிலையில் சொன்னாங்க, இது பற்றி மகாபாரதத்தில் ஒரு சிறிய கதை உள்ளது. அது பற்றி பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் கௌசிகன் என்ற முனிவர் காட்டில் கடும் தவம் செய்றாரு. நெடுநாள் செய்த தவம் பழிச்சு கண் விழிச்சு பாக்குறாரு. அப்போது மரத்து மேல இருந்த கொக்கு அவர் தலையில் எச்சமிட்டது. கோபம் பொங்க கொக்க பாக்குறாரு. அவ்வளவுதான், கொக்கு நெருப்பால பற்றி எரிந்து இறந்து போயிடுது. ஆஹா, நம்ம தவம் சித்தி ஆகிடுச்சே அப்படின்னு சந்தோஷத்தோட ஊருக்குள்ள போறாரு. அந்த நேரம் அவரோட வயிற்றில் பசி நெருப்பு பற்றி எரிந்தது. அதனால அங்க ஒரு வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்த ஒரு பெண் கிட்ட பிச்சை கேக்குறாரு. அவங்களும் திண்ணையில உட்காருங்க சுவாமி, நான் உணவு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அதற்குள் எதிர்பாராத விதமா அவங்க கணவர் வந்துட்டதால அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்ய வேண்டி வந்தது. அன்போட அவருக்கு வேண்டிய உதவிகள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் திண்ணையில பசியோட காத்துட்டு இருக்க முனிவரோட ஞாபகம் இவங்களுக்கு வந்தது. அதனால சாப்பாடோட வாசலுக்கு வராங்க. அதுக்குள்ள இவருக்கு கோபம் இன்னும் பயங்கரமா ஆயிடுது. கடும் கோபத்தோட தன்னோட தவ வலிமை இந்த பெண்ணுக்கு தெரியட்டும், இவளை எரிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்துல அவங்கள பாக்குறாரு. அவங்க சொல்றாங்க சிரிச்சுக்கிட்டே, கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு. அதாவது என்ன சாமியாரே, என்ன என்ன கொக்குன்னு நினைச்சிட்டீங்களா உன்னோட கோவத்துல எரிஞ்சு போறதுக்கு அப்படின்னு கேலியா சொல்றாங்க. இதை கேட்டதும் இவரு நடுங்கி போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்களே பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு குடும்ப பெண், என் கடவுள் என்னோட கணவர் தான். அவருக்கான பணிவிடைகளையும் கடமைகளையும் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வேற எதிலும் ஈடுபட முடியும். நீ வேணும்னா பெரிய தவத்துல சிறந்த முனிவரா இருக்கலாம், ஆனா குடும்ப பெண் குடும்ப கடமைகளை விட்டுட்டு சாமியாருக்கு பணி செய்ய வேணுமா என்ன? கடமைகளை முடிச்சதுக்கு அப்புறமா வேணும்னா செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல் கடமைகளை செய்வதுதான் உண்மையான வழிபாடு என்றும், சாமியாரை விடு மாமியாரை மதி என்றும் கன்னத்தில் அறைகிற மாதிரி நமக்கெல்லாம் சொல்கிறது இந்த மகாபாரத கதை. கௌசிகனுக்கு பெண் எரியாதது ஆச்சரியம்னு சொன்னா, அதை விட தான் காட்டில் கொக்கை எரிச்சது எப்படி இந்த பெண்ணுக்கு தெரிந்தது என்பது பெரும் ஆச்சரியம். காட்டில் தவம் செய்கிறவன் பெறும் சித்தியை வீட்டில் கடமையாற்றும் பெண்ணும் பெற்று விடுகிறாள் என்பதே அந்த பெண்ணோட பதில். அவங்க மேலும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க வேதங்களை கற்றும் தவம் புரிந்தும் தர்மம் என்னது என்று கற்று அறிந்தவர் தான். ஆனாலும் உங்களுக்கு தர்மம் ஏதுன்னு தெரியல. அதனால மிதிலைக்கு போய் அங்கு தர்மவியாதர் என்ற உத்தமர் கிட்ட தர்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இவரும் சரி, இந்த பெண் சொல்றத கேட்டுதான் பார்க்கலாமே அப்படின்னு மிதிலை வந்து தர்மவியாதரை தேடுறாரு.
அங்க போனதும் இன்னொரு அதிர்ச்சி இவருக்கு காத்துட்டு இருந்தது. காரணம், தர்மவியாதன் ஒரு கசாப்பு கடைக்காரர், இறைச்சி வணிகர். அவரை பார்த்ததுமே கௌசிகனுக்கு அருவருப்பா போயிடுது. ஆனாலும் அதை மறைச்சுக்கிட்டு அவர் முன்னாடி போய் நிக்கிறாரு. முனிவரை பார்த்ததும் தர்மவியாதன் இப்படி கேக்குறாரு, அதாவது முனிவரே, உங்களை அந்த கற்புக்கரசி அனுப்பி வச்சாங்களா அப்படின்னு. இதை கேட்டதும் இவர் மேலும் அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் தர்மவியாதரே பேச ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் பொறுங்க, மீதமாயிருக்க இறைச்சியையும் விற்று விட்டு வந்துடுறேன் அப்படின்னு கௌசிகனை உட்கார வச்சுட்டு போய் அந்த இறைச்சிகளை எல்லாம் விற்று விட்டு அதுக்கப்புறம் வராரு. அதற்கு பிறகு கௌசிகனை அழைச்சிக்கிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. அங்க போனதும் தன்னோட தாய் தந்தையருக்கு சகல பணிவிடைகளையும் செய்து அவங்க சந்தோஷம் அடையும்படி கடமைகள் எல்லாம் ஆற்றி விட்டு வந்து கௌசிகன் கிட்ட பேச தொடங்குறாரு. முனிவரே, முதல்ல என்னை பார்த்ததுமே என்னோட தொழில் பார்த்து நீங்க வெறுப்படைஞ்சீங்க இல்லையா? ஆனா இது வழி வழியா வந்த தொழில். நான் உயிர்களை கொல்ல மாட்டேன். மத்தவங்களால மரணம் அடைஞ்ச விலங்குகளோட இறைச்சிய ஈஸ்வர அர்ப்பணமா விற்கிறேன். இல்லறத்தானுக்குரிய உபவாசம், அளவான பிரம்மச்சரியம் மேற்கொள்கிறேன். மனதாலும் எவருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன். எனக்கு தீங்கு செஞ்சவருக்கும் நான் தீங்கு இழைக்க மாட்டேன். அறிந்தும் அறியாமையும் செய்த சகல பாவங்களுக்காகவும் கடவுள்கிட்ட நாள்தோறும் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு தர்மத்தை விளக்குறாரு. அதுக்கு அது மட்டும் இல்லாம எல்லாவற்றிற்கும் மேலா இதோ இருக்காங்களே என்னோட தாய் தந்தையர், இவங்க தான் எனக்கு கண் கண்ட கடவுள். இவர்கள் தான் என் வேதம், என் யாகம். இவங்க முதுமை காரணமா என்னை சிரமப்படுத்தினாலும் அவங்கள நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கு உணவளிச்சு உபசரிப்பேன். இவங்களோட ஆசியால தான் எனக்கு சகல சித்திகளும் உண்டாகிடுச்சு. ஆனா நீங்க என்னன்னா உங்க பெற்றோர்களை தவிக்க விட்டு விட்டு தவம் செய்ய போயிட்டீங்க. இப்போது உங்க பெற்றோர்கள் கண் தெரியாம ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. அவங்க மேலும் தவிக்காதபடி போய் உங்க கடமையை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இத கேட்டதுமே கௌசிகன் வெட்கத்தோட தன்னோட பெற்றோர்களை பார்க்க புறப்பட்டு போறாரு. இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நாம ஒவ்வொருவரும் நமக்குரிய கடமைகளை சரிவர செஞ்சு வந்தாலே போதும். யாரையும் அழிக்கிற எண்ணமும் எவ்வளவுதான் வசதி வந்தாலும் தான் என்ற கர்வமும் கொள்ளாம சக மனிதரை மதிச்சு வாழ்ந்தாலே போதும். வாழும் காலம் கொஞ்சமே, அதனால நிம்மதியா வாழ்வோம். நன்றி, வணக்கம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.